இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இதுக்கு ஏதாவது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரைட்டாக அதாவது கிருஷ்ணர்ல இருந்து நம்ம சேலத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வச்சுக்கோங்க மணி ஷார்ப்பாக ஒரு நாலு மணி இருக்குங்க. நாலு மணிக்கு வந்து வச்சுக்கோங்களேன் ஒரு கிலோமீட்டர்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு, வேகமாக இருக்கு. நிறையா மலைகள் பார்க்கறதுக்கு செம்மையாக வேகமாக இருக்கு. ஜாலியாக ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நேற்று நம்ம நைட்டு ட்ராவல் பண்ண பார்த்து வச்சுக்கோங்களேன், ஊரில் தான் நம்ம ட்ராவல் பண்ணோம். ஏன்னா அந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்ம அப்படியே பேசிட்டே வந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து சேலத்துக்கு போகிற ஹைவேல நம்ம ட்ராவல் பண்ணிருக்கோம். அது வந்து இங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னென்ன நடக்குது அப்படின்னு டைம்ல இந்த ஏரி ஓரமாக ட்ராவல் பண்ணும்போது அப்படியே அந்த காற்று அப்படியே பார்க்கும்போது அப்படியே பேசும்போது அப்படியே செம்மையா இருக்கும். அந்த அளவுக்கு வேலை இருக்கு. எப்படின்னா சொன்னேன், ஒரு நம்ம காசு கொடுத்து நம்ம ஏசி தான் விலைக்கு வாங்குவோம். ஆனால் இங்கே நம்ம காசு கொடுக்க தேவையில்ல, எதுவுமே கொடுக்க தேவையில்ல. அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீயாகவே நமக்கு ஏசி கிடைக்கும்னா இந்த மாதிரி சில வில்லேஜுகள், அதாவது அந்த ஏரி தண்ணி தான் இருக்கிறதுனால தான் அந்த ஏசி அந்த காலத்து ஷேர் ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போகிற இதில் பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் கம்மியாக தான் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், பெருசாக கிடையாது. ஆனால் கம்மியாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட் டைம் வந்து சொன்னாங்க நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான வண்டி சொல்லவே தேவையில்லை. எந்த இடத்துல எப்படி நிப்பாட்டணும் அதாவது கொஞ்சம் நிப்பாட்டுறவங்க கொஞ்சம் கீழே இறக்கி நிப்பாட்டணும். ஏன்னா அப்படியே பின்னாடி வர வண்டி ஸ்பீடாக வந்து அதை கொடுக்கறதுக்கு இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது யாரும் பெருசாக தப்பு பண்ண வேண்டாம். ரொம்ப பார்க்குறது தாராளமாக இருக்க அந்த கடையெல்லாம் எங்க பார்க்கும்போது செம்மையாக இருக்கு. ஆனால் அது உள்ளுக்குள்ளே போய் சாப்பிட்டா தான் தெரியும் அதோட வேல்யூ எப்படி இருக்குன்ட்டு. ஒரு காஃபி அந்த காஃபி நாமளே ஒரு பத்து ரூபா பத்து ரூபா ஒரு சொல்கிறேன்னா ஒரு டீ தூளை வாங்கிட்டு ஒரு பாலை வாங்கி நாமளே குடிச்சிட்டு போயிடலாம். ஆனால் அந்த விற்கிற விலைக்கு பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்கு. பத்து வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராவல் பத்து வயசு நினைக்கிறேன். ஏதோ வண்டியில் நினச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அரை லிட்டர் தான் இருக்கு. ஏதாவது பார்த்துட்டு நிற்கிச்சு கொஞ்சம் தள்ளிட்டு தான் போகணும். பார்ப்போம் ஏதாவது பெட்ரோல் பங்க் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஹெச்பியில் அடிக்கிறது இல்லை, இந்தியன் ஆயில் தான் அடிக்கிறது. அதுக்கு ஓரளவுக்கு மைலேஜ் தரனால தான் நம்ம இந்தியன் அதாவது வந்து அந்த ஈவினிங் டைம்ல நல்லா ட்ராவல் பண்ணுறதுக்கு செமையாக இருக்குது. அதாவது அந்த கிலோமீட்டர் அந்த கார்லாம் வீசும்போது ட்ராவலாக இருக்கு. எக்ஸைட்டாக பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ட்ராவலாக சொல்லலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் எத்தனை பேர் ட்ராவல் பண்ணிருக்கீங்க, உங்களுடைய ட்ராவலுடைய அனுபவம்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க.
கிராஸ் பண்ணால் தான் ஸ்கூல் வண்டி போயிட்டு இருக்கு நினைக்கிறேன். வந்து கரெக்டாக மணி நாலு நாலு ஸ்கூல்லாம் பாருங்க, கரெக்டான டைம் இண்டிகேட்டர் ஆஃப் ஆகிடுச்சா? அது எப்படி ஆஃப் பண்ணுப்பா? ஆஃப் பண்ண முடியுமா? கேமரா வேறு பிடிச்சிட்டு வண்டியும் பிடிச்சிக்கிட்டு அதனால சரியா இண்டிகேட்டர் ஆஃப் பண்ண முடியாது. அது வந்து இண்டிகேட்டர் எடுத்து பார்க்கணும். இது என்ன ஒரு கருகூர் பேரை பார்த்தீங்கன்னா கருகூர். ஆனால் பார்த்தா கருகருன்னு இல்லையே, தான் இருக்குது, வேகமாக இருக்கு. ஜாலியாக பார்த்தீங்கன்னா இருக்காங்க பாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் பேசிட்டு இருக்க மாட்டாங்க, யாராலும் பேசிட்டு இருப்பாங்க. சப்பானி பட்டி, அது என்னங்க சப்பானி பட்டி? அதோட பட்டி சப்பானி தான் தெரியல, சப்பானி பட்டி பேரு ஒரு புதுசாக ஒரு ஒரு கருப்பூர் சப்பானி பட்டி என்னென்னமோ பேர் வைக்கிறாங்க. அதனால பார்த்தா வச்சுக்கோங்களேன், பேர் வைக்கிறதே நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் அடிச்சிருக்க ஆளே இல்லை. வேற லெவல் அட்டகாசமா இருக்கு பாருங்க. நான் வந்து இந்த சாயங்கால வேலையில, அதாவது ஈவினிங் வேலையில இந்த இயற்கையை பார்க்கும் போது அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. ஒரு ஐம்பது லட்சம் ஒரு வீடு கட்ட முடியும். இந்த வீடு கட்ட முடியாதுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு குடிசையே போதும் நமக்கு. அவனுக்கு ஒரு வீடே வேண்டாம். ஏன்னா ஒரு நாலு அடி ஒரு நாலு அடி அகலம், நாலு அடி நீளம் இது இருந்தால் மட்டும் போதும் படுக்கிறதுக்கு. ஏன்னா எல்லாத்தாலையும் படுக்க போகிறதில்ல நம்ம. அதனால நம்ம குடிசையே குடிசையே போதும் நமக்கு. ஏன்னா அதில் கிடைக்கிற சந்தோஷம் சொல்லலாம், அதில் கிடைக்கிற அந்த ஹாப்பினஸ் அது கிடைக்காது. ஏன்னா கடனை வாங்கி போட்டு கடனை கடனை அவ்வளோ பெரிய வீடை கட்டி நாலு பேர் மெச்சிக்கிற மாதிரி நம்ம வீடை கட்டிட்டு அப்புறம் கடன் நம்ம போயிட்டு நம்ம கூட விட்டு அப்புறம் கடன் கட்டுறதுக்காக பாதி வாழ்க்கை நம்ம வெளியூர்லேயே போயிடும். வீடு கட்டுறதுக்கு நம்ம ஒரு எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது. இப்போ வந்து போலீஸ் இருக்காங்க போல, நம்ம வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணால் செட் ஆகுது. அப்படியே கேமரா வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருந்ததுங்க. அதனால நம்ம வந்து கேமரா வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது என்னங்க, ஓ சின்ன பையன், அதனால ரோடு கிராஸ் பண்ண வச்சுருக்கேன். இப்போ தான் வச்சுக்கோங்க, நிறைய கொஞ்சம் வண்டி இந்த ஈவினிங் டைம்ல கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். இப்போ தான் வச்சுக்கோங்க, பெருசாக வந்து கொஞ்சம் காசாக போயிடும். ஏன்னா இப்போ பகல் நம்ம மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு ட்ராவல் பண்ணும்போது வெயில் ஜாஸ்தியாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறது. அதனால கரெக்டாக ஈவினிங் டைம் இல்லைன்னா ஒரு நாலு மணி எப்போ ட்ராவல் பண்ணலாம். அதே மாதிரி சொன்னேன், காலையில் ஒரு ஆறு மணிக்கு அதே போடாமல் ஹெல்மெட் லைசன்ஸ் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கையை வலிக்குது. கேமரா முடிச்சுட்டு வரதுக்கே ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏன் செடிகள்லாம் பார்த்தோம். இந்த பக்கம் இதாக இருக்குது. பக்கம் ஒரு ஊர், இப்படி கூட ஒரு ஊர் உண்டா? கட்டாயம் சீட்டு பெல்ட் சீட்டு பெல்ட் வந்து அணியணும். பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கோயம்புத்தூர்.